ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஆர்டர் கேன்சல். அது எங்குள்ள ஆர்டர் பார்த்தீங்கன்னா சேலையூரில் உள்ள ஷெரீஃப் பாய் பிரியாணி. எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா ரைமிங்ஸாக இருக்கா? சேலையூர் ஷெரீஃப் பாய் பிரியாணி தான் கேன்சல். எப்படி இந்த ஆர்டர் கேன்சல் ஆச்சு அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன், ஓகேங்களா? அதோட கஸ்டமரோட ஆடியோ அவர் ஃபோன் பேசியிருப்பார்ல, அந்த ரெக்கார்டும் போடுறேன், பார்த்துக்கோங்க, ஓகேங்க. ஆடியோவை
Muthukrishnan.
Yeah Muthukrishnan. Tamil பேசுவீங்களா?
SHARIEF BHAI BIRYANI, paneer biryani.
Bhaiya தோ ஆர்டர் ஃபஸ்ட்டு பிக்கப் எங்கள் Meenambakkam Geetham restaurant. Next your pickup ten kilometre Sharifa biryani Selaiyur.
Do order.
Yeah though order first order pickup Geetham restaurant in Meenambakkam airport.
ఒక్క order, one one order only.
Two order, first order pickup I am waiting. Okay, next order your order pickup in ten kilometre இங்கேருந்து Selaiyur, Meenambakkam to Selaiyur ten kilometre pickup.
Okay okay.
Any details track பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? Live track in Zomato app.
How much time time
Time your Zomato ஆப்லேயே போடுவாங்க பாருங்கள். Your Zomato ஆப்பில் வந்து எஸ்டிமேட்டட் டைம் போட்டிருப்பாங்க பாருங்க.
forty minutes చిన్న.
Forty minutes, yeah forty minutes இருக்கும். Forty minutes.
Forty minutes இருக்கு.
Hmm yeah yeah long pickup and first order restaurant and waiting ten kilometre pickup your order.
Okay okay
Hmm
okay okay Bhaiya.
ah okay okay thank you.
கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், அவரும் நானும் என்ன பேசணுன்ட்டு. ஸோ புரியலன்னா நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ ஒன்றுமே இல்லை, என்னன்னாலும் நம்மளுடைய மொழி தமிழ் மொழியில் போய் கேட்க முடிச்சுலாம் நல்லா இருக்குது, இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? அவர் ஹிந்தி அப்புறம் இங்கிலீஷில் பேசினார், நானும் இங்கிலீஷில் பேசினேன். இங்கிலீஷில் நான் பேசுனேன்னு சொல்கிறத விட ஏதோ அப்படியே சேர்த்து விட்டேன் அப்படி தானே. ஸோ அப்படி தான் இருந்திருக்கும். ஸோ பேசிட்டு அவர் சொன்ன அவர் என்ன சொன்னார், ப்ரோ எவ்வளோ நேரம் ஆகும் ஆர்டர் டெலிவரி பண்ணுறதுக்கு அப்படின்னு கேட்டார். சார் இப்போ தான் வந்து நான் ஃபஸ்ட் மல்டி ஆர்டர் இது ஃபஸ்ட் ஆர்டர் பிக் பண்ணுறதுக்கு நான் வந்து மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டு பக்கத்தில் கீதம் ரெஸ்டாரண்ட்டில் பிக்கப் இருக்கேன் அப்படின்னேன். அடுத்த ஆர்டர் உங்கள் ஆர்டர் பிக் பண்ணோம். உங்கள் ஆர்டர் பார்த்தீங்கன்னா பத்து கிலோமீட்ரு டென் கிலோமீட்டர் பிக்கப் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பத்து கிலோமீட்டர் போய் பிக் பண்ணி ட்ராப் பண்ணணும். உங்கள் ஆப்லேயே ஜொமேட்டோ ஆப்லேயே டைம் காமிக்கும், எவ்வளோ நேரம் வந்து உங்கள் ஆர்டர் டெலிவரி டைம் அப்படின்னு சொன்ன கேட்டேன். ஃபார்ட்டி மினிட்ஸ் சொன்னார். ஓகே ஃபார்ட்டி மினிட்ஸாக ஓகேன்னு சொல்லியாச்சு. எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரும் ஓகேன்னு பேசி முடிச்சிட்டார். எல்லாம் முடிஞ்சு இந்த ஆர்டர் வந்து ட்ராப் பண்ணுற லொக்கேஷன் போயாச்சு, ரீச் பண்ணிட்டேன். பண்ணதுக்கப்புறம் கஸ்டமர் கால் பண்ணி ஆர்டர் கேன்சல் அப்படின்னாரு. ஸோ அதையும் நான் ஆட் பண்ணியிருப்பேன். நான் கஸ்டமர் your location ரீச்சுன்றேன், இல்லை ஆர்டர் கேன்சல் பை அப்படின்றாரு.
Hello
Hello
hello ah நான் லொக்கேஷன் reach location ரீச்ண்ணா.
hello అన్న, ఆర్డర్ క్యాన్సిల్ అన్న.
ஆ லொக்கேஷன் ரீச்ண்ணா.
कैंसिल कैंसिल करना।
कैंसिल करेंगे हमारे ऑर्डर।
வணக்கம் சார், ராஷிக் zomato கால் பண்ணியிருக்கேன் சார். உங்கள் பேர் முத்துகிருஷ்ணனா?
ஆமாம் சார், என்னோட Muthukrishnan sir. Order two five eight ஃபைவோட தான் கஸ்டமர் லொக்கேஷன் ரீச் பண்ணிட்டேன் சார்.
ஓ
ஆனால் கஸ்டமர் வந்து ஆர்டர் கேன்சல் பண்ண சொல்கிறாங்க. ஆனால் அவங்க ஹிந்தியில் பேசுகிறாங்க, எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. உங்களால் பேச முடிஞ்சால் கொஞ்சம் பேசி ஓகே பண்ணுங்கள் சார்.
ம் ஓகே சார், உங்கள் இஷ்யூ புரியுது சார். நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன் சார். எனக்கு சார், கஸ்டமர் கால் பண்ணுறதுக்கு கால் ஹோல்டில் வச்சுக்கலாங்களா?
ஆ ஆ வச்சுக்கலாம்.
கடைசியில் வந்து என்னாச்சுன்னா கஸ்டமர் கேர் கால் கால் பண்ணி பேசினேன். அந்த கஸ்டமர் கேர் ஓகே நான் கஸ்டமர் கால் பண்ணுறேன்னு சொல்லி தான் பேசினார். ஆனால் வந்து அவர் ரிப்பீட் அந்த கால் பேசவே இல்லை. அந்த லைன் அப்படியே கட் ஆகிடுச்சு, ஆர்டரும் கேன்சல் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இப்படி தான் அந்த ஆர்டர் கேன்சல் ஆச்சு. ஓகேங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. சரி ரைட்டு, இன்றைக்கி சேலையூர் SHARIEF BHAI BIRYANI வந்து இன்றைக்கி நான் தான் சாப்பிடணும் அப்படின்னு கொடுத்து வச்சிருந்தா யாரால் மாற்ற முடியும், அப்படி தானே? ஏன்னா நான் எப்போவுமே அவுட் ஆஃப் ஜோனில், நான் இன்சைட் ஜோன் மட்டும் தான் போட்டு ஓட்டிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி அவுட் ஆஃப் ஜோன் போட்டாங்க டெலிவரி. ஓகேங்களா? அவுட் ஆஃப் ஜோன் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா ஆர்டரும் கேன்சல் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஓகே நண்பா, இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி நை லேட் நைட் உடம்புல ஆர்டர் ஏதாச்சும் ரீசெண்ட் டைமில் கேன்சல் ஆயிடுச்சுன்னா மறக்காமல் சொல்லுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. பாய்.